எல்லார்மே ரவுடிகள் ஐட்டம் நாங்க ரோட்ல இருந்து வந்து ரெண்டு மணி நேரம் ஒரு பாதியா குள்ள நீங்க ரொம்ப கேஸ் பண்ணிட்டு மணி நேரம் நீங்க சக்கரம் ஆலிங் எடபாடி வந்து புடிச்சா நீங்க பண்ணுங்கன்னு கேக்குறாரு என்ன பேசிட்டோட்ட கால் எல்லாத்துக்கும் எல்லாரும் தலைவரா நேர்ல சார் பென்ன நான் என்னடாங்க நான் அஞ்சு கார போன் சார் சார் நான் அஞ்சு கார போன் மாத்தறதுக்குலாம் காமரம் வைச்சு முடியா நான் போவும் இத விட்டு டைம் நீங்க சார் நான் என்ன வைக்கறீங்க பாத்து சார் வீர வணக்கம் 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 எங்கள் பாட்டன் புலி தேவனுக்கு எங்கள் பாட்டன் புலி தேவனுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வணக்கம் வீர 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 வணக்கம் எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம்

ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்